நாடார்கள் வந்து சிவநாடார் வந்து India வின் மிகப்பெரிய முதன்மையான வருமான வரி செலுத்தும் நபராக உயர்ந்திருக்கிறார். நான் எந்த சாதிக்கும் எதிரானவன் அல்ல. நான் தந்தை பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவரும் ஒரு சாதி அமைப்பில் இருந்தவர் தான். கட்சியை தாண்டி நான் உண்மையிலேயே பாராட்டி சொல்ல வேண்டும் என்றால் எடப்பாடியை நான் தனிப்பட்ட முறையில் உண்மையிலேயே congress கற்பித்த வரலாறு உண்மை அல்ல, இப்பொழுது கற்பிக்கப்படுகிற வரலாறும் உண்மை அல்ல என்பதையும், இது இல்லாமல் உண்மை என்று ஒன்று இருக்கிறது என்பதையும் சாதி அடையாளம் பூச நினைப்பவர்கள் இதெல்லாம் பார்த்துக்கணும். சமூக நீதியின் வரலாற்றை அறிந்து கொள்வதும் சமூக நீதியின் நாயர்களை கண்டு போற்றுவதும் நம்முடைய கடமை. எங்களுக்கு எல்லாவற்றிலும் பங்கு வேண்டும். India வின் வளர்ச்சியில், தமிழகத்தின் வளர்ச்சியில் எங்களுக்கும் பங்கு வேண்டும். நாங்கள் அந்த 21 உயிரற்ற உடல்கள் மேல் நடந்துதான் கலைஞர் கையெழுத்து போட்டார். இதுதான் வரலாறு. தமிழகத்தின் சமூக நீதி வரலாறு என்பது கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சியில் இருப்பவர்கள் உண்டாக்கிய ஒரு வரலாறு. ஒரு வகையில் அது புனைவு தான்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தருமபுரியிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய அண்ணன் doctor செந்தில் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குகிறார்.
பெரியார் பெருந்தொண்டர் ஐயா ஆனைமுத்து அவர்களின் நூற்றாண்டு விழா கொண்டாட்ட நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்து சிறப்புரை ஆற்றவிருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர், தமிழகத்தின் எதிர்காலம் மருத்துவர் அன்புமணி ramadoss உள்ளிட்ட மேடையில் இருக்கும் ஆளுமைகளுக்கும் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நிகழ்வின் மூலம் தமிழகம் மறந்துவிட்ட அல்லது தமிழக அரசியலால் மறக்கடிக்கப்பட்ட ஒரு சமூக நீதி போராளியை நினைவு கூறும் பெருமையை வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை செய்கிறது. வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவைக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் சென்னை பாட்டாளி மக்கள் கட்சி தோழர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளும் நன்றியும். இன்றைக்கு வரலாறு என்பது கற்பிக்கப்படுகிற ஒன்று. நான் பள்ளிக்கூடத்தில் படித்த காலத்தில் கற்பிக்கப்படுகிற வரலாறு எல்லாமே உண்மை, அவை எல்லாமே நடந்த நிகழ்வுகளின் தொகுப்பு, டைரி ஆஃப் ஈவெண்ட்ஸ் என்று நினைத்த அல்லது நினைத்து ஏமாந்த காலம் உண்டு. ஆனால் வரலாறு அப்படி அல்ல. வரலாறு என்பது பார்வையை பொறுத்தது. நாங்கள் விடுதலை அடைந்த 20 ஆண்டுகளில் 1967 பள்ளிக்கூடத்துக்கு சென்றவர்கள். காந்தி தாத்தா விடுதலை வாங்கி கொடுத்தார் என்று கற்பிக்கப்பட்டவர்கள் நாங்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கிற அரசு, அன்றிருந்த அரசு congress அரசு, அது விடுதலை போராட்டத்தையே Congress இன் வரலாற்றோடு ஒற்றி எழுதிய ஒரு வரலாற்றை படித்தோம். இன்றைக்கு congress அல்லாத ஒரு ஆட்சிக்கு வரும்போது, ஒரு கட்சி ஆட்சிக்கு வரும்போது அது வரலாற்றை மாற்றி எழுதுகிறது, அதற்கு எதிர்ப்பு இருக்கிறது. ஆனால் congress கற்பித்த வரலாறு உண்மை அல்ல, இப்பொழுது கற்பிக்கப்படுகிற வரலாறும் உண்மை அல்ல என்பதையும், இது இல்லாமல் உண்மை என்று ஒன்று இருக்கிறது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தின் சமூக நீதி வரலாறும் அதுதான். தமிழகத்தின் சமூக நீதி வரலாறு என்பது கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சியில் இருப்பவர்கள் உண்டாக்கிய ஒரு வரலாறு. ஒரு வகையில் அது புனைவு தான். சமூக நீதிக்காக ரத்தம் சிந்திய, தங்கள் வாழ்வையே தியாகம் செய்த பலரையும் மறக்கடித்து விட்டு அல்லது மறந்துவிட்டு ஒரு சமூக நீதி வரலாற்றை உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் உண்மையான சமூக நீதி போராளிகளை அடையாளம் காட்ட வேண்டியது பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற ஒரு இயக்கத்தின் கடமை. அந்த கடமை தான் செய்து கொண்டிருக்கிறோம். சமூக நீதியை பொறுத்தவரை இதுவரை இவர்கள் எல்லோருமே பழமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் தான் சமூக நீதியின் ஒட்டுமொத்த வாரிசு என்று சொல்வதெல்லாம் ஒரு கூப்பாடு தான், ஒரு கூச்சல் தான். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றில் அவர்கள் கொண்டாடுவதற்கு எதுவுமே இல்லை. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் மீண்டும் கொண்டாடுகிற பெரியார் கொண்டு வந்த 1951ஆம் ஆண்டில் கொண்டு வந்த, 50ஆம் ஆண்டில் கொண்டு வந்த முதல் அரசியல் சாசன திருத்தம் மட்டும்தான் அவர்கள் சுட்டி காட்டக்கூடிய ஒன்று. அதற்கும் திமுக பொறுப்பு அல்ல. அதன் பிறகு இந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் நடந்திருக்குது. நான் எந்த சாதிக்கும் எதிரானவன் அல்ல. நான் தந்தை பெரியாரை மதிப்பவன். தந்தை பெரியார் சொன்னார், தலைகளை எண்ணிக்கொள், இடங்களை பிரித்துக்கொள் என்று. இன்னும் சரியா சொல்லணும்னா பேரறிஞர் அண்ணா அவர்கள், அவரும் ஒரு சாதி அமைப்பில் இருந்தவர் தான். பேரறிஞர் அண்ணா அவர்களை தந்தை பெரியார் முதலில் சந்தித்தது திருப்பூர்ல நடந்த செங்குந்த முதலியார்கள் சம்மேளனத்தை தான் பார்த்தாரு. அந்த சம்மேளனத்தில் முதலியார் மாநாட்டில் கலந்து கொண்ட பேரறிஞர் அண்ணா தான் பெரியாரை பார்த்து அவருடைய பேச்சு பிடித்து போனார். அப்படி என்றால் தமிழக வரலாற்றில் சாதி சங்கங்களுக்கு என்று ஒரு சமூக இடஒதுக்கீடு போராட்டத்துக்கான இடம் இருக்கிறது. அங்கிருந்தான் அண்ணாவே வந்தார். நம்மை சாதி அடையாளம் பூச நினைப்பவர்கள் இதெல்லாம் பார்த்துக்கணும். ஆனால் தலைகளை எண்ணிக்கொள், இடங்களை பிரித்துக்கொள் என்று என்னைக்குமே திமுக செய்யவில்லை. இன்னைக்கு திமுக காலகட்டத்தில் தான் முன்னேற வகுப்பில் இருந்த கொங்கு வெள்ளாளர்கள் பிற்படுத்தப்பட்ட மக்களாக சேர்த்தப்பட்டாங்க. அது தவறு சரி என்று சொல்ல போறதில்லை. ஆனால் ஐயா சொல்வது போல கம்பார்ட்மெண்ட் reservation கொண்டு வந்து பகுதி பகுதியாக கொடுத்திருந்தா சிக்கல் இல்லை. ஒரு முன்னேற வகுப்பை பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் சேர்ப்பதன் மூலம் ஏற்கனவே வாய்ப்பு பெற்றவர்கள் வாய்ப்புகளை இழக்கிறாங்க. அதுதான் தமிழகத்தில் நடந்தது. அதே போல இன்றைக்கு கூச்சம் இல்லாமல் வன்னியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தோம் என்று கூட திமுக சொல்றாங்க. ஆனால் அந்த இடஒதுக்கீட்டின் பின்னால் மருத்துவர் ஐயா என்ற மாபெரும் தலைவர் இருக்கிறார். தமிழகம் காணாத மாபெரும் போராட்டம் இருக்கிறது. 22 பேரை இழந்தான் நம்ம இடஒதுக்கீடு பெற்றோம். அந்த 21 உயிரற்ற உடல்கள் மேல் நடந்துதான் கலைஞர் கையெழுத்து போட்டார். இதுதான் வரலாறு. அருந்ததி இடஒதுக்கீடு ஆகட்டும், முஸ்லீம் இடஒதுக்கீடு ஆகட்டும், மருத்துவர் ஐயா நடத்திய போராட்டங்களுக்கு பெரிய பங்கு இருக்குது.
நான் இந்த 50 ஆண்டுகளில் இடஒதுக்கீட்டுக்காக நடந்த மிகப்பெரிய மாற்றம் என்று கருதுவது மருத்துவர் அய்யா கொண்டு வந்த அந்த 20% இடஒதுக்கீடு தான். அதுதான் தமிழக வரலாற்றில் பெரியாருக்கு பின்னால் நிகழ்ந்த ஒரே நிகழ்வு. இன்னும் ஒரு நிகழ்வை பதிவு செய்ய வேண்டும் என்றால், கட்சியை தாண்டி நான் உண்மையிலேயே பாராட்டி சொல்ல வேண்டும் என்றால், அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட 7.5% இடஒதுக்கீடு, அது உண்மையிலேயே ஒரு நல்ல இடஒதுக்கீடு. எடப்பாடியை நான் தனிப்பட்ட முறையில் உண்மையிலேயே பாராட்டுவேன். ஆனால் இன்றைக்கு இடஒதுக்கீடை கடந்து சமூக நீதியை பார்க்க வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. இன்னைக்கு தமிழகத்தில் பலவேறு சமுதாயங்கள், வேளாண் சமூகங்கள், வணிக சமூகங்களாக, உற்பத்தி சமூகங்களாக மாறி இருக்கின்றன. தமிழகத்தின் பல வேளாண் சமூகங்கள் மிகப்பெரிய தொழிற்சாலை அமைப்பவர்களாக, மிகப்பெரிய வணிகர்களாக, இன்னைக்கு வந்து நாடார்கள் வந்து சிவநாடார் வந்து India வின் மிகப்பெரிய முதன்மையான வருமான வரி செலுத்தும் நபராக உயர்ந்திருக்கிறார்னா அது ஒரு சமூக நீதி போராட்டம் இருக்குது. எப்படியானால் வன்னியர்கள் போன்ற வேளாண் சமூகம் கீழடுக்கில் இருக்கிற நம்மை போன்றவர்கள் வெறும் கல்விக்கும் வேலை வாய்ப்புக்கும் இடஒதுக்கீடு கேட்கிற நிலையை தாண்டி எங்களுக்கு எல்லாவற்றிலும் பங்கு வேண்டும். India வின் வளர்ச்சியில், தமிழகத்தின் வளர்ச்சியில் எங்களுக்கும் பங்கு வேண்டும். நாங்கள் தொழில் முனைவர்களாக வளர வேண்டும். நாங்கள் வணிக சமூகங்களாக மாற வேண்டும். அதற்கான வாய்ப்புகளை அரசு ஏற்படுத்த வேண்டும் என்று போராடுகிற ஒரு நேரம் இது. இந்த நேரத்தில் சமூக நீதியின் வரலாற்றை அறிந்து கொள்வதும் சமூக நீதியின் நாயர்களை கண்டு போற்றுவதும் நம்முடைய கடமை. அந்த கடமையைத்தான் வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை செய்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்து தமிழக அரசினுடைய முன்னாள் செயலாளர் மரியாதைக்குரிய ஓய்வு பெற்ற IAS அதிகாரி ஐயா தனவேல் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குகிறார்.